தானியா குட்டி தண்ணி குடிக்க போகும்போது கொடுக்குற ரியாக்ஷனை மட்டும் பாருங்களேன். அவ்வளோதான், ஒரு ட்ராப் கூடி உள்ளே போகலை, துப்பிட்டாங்க.
சரி சரி சரி. யாரா அது? ஆ? கெஞ்சு டேய்.
நம்ம குட்டி மேடம் எதையோ தேடிட்டு போயிட்டுருக்காங்கங்க. அவங்களுக்கு எந்த டாய்ஸ் கொடுத்தாலும் பிடிக்காது. ஆனால் இந்த ஒரு பொருள்னா மட்டும் அவங்களே தேடி போய் கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வந்து விளையாடிட்டு இருப்பாங்க. அது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? ரிமோட்டு தாங்க. அது என்னன்னே தெரில. எ எந்த டாய்ஸ் கொடுத்தாலும் பிடிக்காத ஒரு இன்ட்ரெஸ்ட் அந்த ரிமோட்டில் மட்டும் அவங்களுக்கு வருங்க. அதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு வேணாலும் போய் எடுத்துப்பாங்க. ஆனால் அவங்க பண்ணுறது ரொம்ப அழகாகவும் இருக்கும் எங்களுக்கு பார்க்கறதுக்கு. நாங்களும் என்ன தான் பண்ணுறாங்கங்கிறதுக்காக தள்ளி தள்ளி வச்சு பார்ப்போம். அப்பவும் போய் அழகாக அதை எடுத்துகிட்ருப்பாங்க. நல்லா ட்ரை பண்ணிகிட்ருப்பாங்க.